அன்பு நேயர்களே வணக்கம். இன்றைக்கி நீங்கள் எல்லாரும் விநாயகர் சதுர்த்தியை, இது சதுர்த்தி 4வது நாள், பாத்திரபத மாதம் என்று சொல்லக்கூடிய மாதத்திலே 4வது தினம், வளர்பிறையிலே 4வது தினம். அதற்கு முடிஞ்ச உடனே, சதுர்த்தி முடிஞ்ச உடனே அதுக்கு அடுத்த நாள் பஞ்சமி. இந்த பஞ்சமி என்பது ரொம்ப சிறப்பான நாள், 5வது திதி இல்லையா, ரொம்ப அற்புதமான நாள். பஞ்சமி வாராகி அம்மனுக்கு ரொம்ப சிறப்பான நாள் அப்படின்னு சொல்லுவார்கள். இந்த பஞ்சமிக்கு என்ன விசேஷம்னு பார்த்தா ரிஷி பஞ்சமி என்னட்டு இதுக்கு பெயர். இந்த ரிஷி பஞ்சமி என்பது விரதத்துக்குரிய நாளான்னா நம்ம ரிஷிகளாக இன்னைக்கு கட்டாயமாக நினைக்கணும். வடக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ரிஷி பஞ்சமியை ஓஹோ என்று கொண்டாடுகின்றார்கள். அது என்ன ரிஷி பஞ்சமி? இந்த உலகத்திலே முதல் முதலிலே நமக்கு நிறைய சாஸ்திர ஞானங்களை, பரம்பொருளை பற்றிய அந்த ஞானத்தை தந்தவர்கள் யார் அப்படி என்று சொன்னால் ரிஷிகள். இந்த ரிஷிகள் எண்ணற்றவர்கள். அவர்களெல்லாம் காட்டிலே இந்த உயிரினங்கள் நன்றாக வாழ வேண்டும், குறிப்பாக மனித இனம் நன்றாக வாழ்ந்து பிறவா பேரின்ப நிலையை அடைய வேண்டும் அப்படி என்கிறதை நோக்கமாக கொண்டு இது அந்த ஞான அமுதத்தை நமக்கெல்லாம் வாரி வாரி தந்தார்கள். ஒரு ஒரு ரிஷி எண்ணற்ற சேவைகளை செய்தார்கள். அவர்களுடைய ஞானத்தாலும் அவருடைய தபோபலத்தினாலும் நம்முடைய பாரத நாடு ஒரு காலத்திலே ஞான மண்டலமாக, ஞான தேசமாக விளங்கியது. அந்த ரிஷிகளுடைய வாக்கை நினைத்து ஒரு மனிதன் வாழ்ந்தால் அவன் ஆத்ம சுத்தி அடைந்து பரம்பொருளை மிக எளிதாக அடைய முடியும் என்பதுதான் அந்த நாளை கொண்டாடுவதனுடைய நோக்கம். நல்லபடியாக இந்த மக்களுக்காக நிறைய செய்த அந்த ரிஷிகளை நினைக்க வேண்டும். ரிஷிகளை வணங்குவதற்கென்றே ஒரு நாளை தேர்ந்தெடுத்து விரதமிருந்து அவர்களை நினைக்க வேண்டும் என்பது ரிஷி யஜ்ஞம். இதன் மூலமாக பூர்வ பாவங்களும் சாபங்களும் ஏதாவது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் இருந்து தொல்லைப்படுத்தி கொண்டிருந்தால் அவர்களை வணங்குவதால் இந்த சாபங்கள் நீங்கும் என்பது பெரியவர்கள் சொல்லியிருக்கக்கூடிய ஒரு விஷயம். 7 ரிஷிகளை வணங்க வேண்டும். அந்த 7 ரிஷிகள் யார் அப்படின்னு சொன்னால் காஷ்யபர், அத்ரி, பரத்வாஜர், விஸ்வாமித்திரர், கௌதம முனிவர், ஜமதக்னி. ஜமதக்னிங்கிறவர் பரசுராமருடைய அப்பா.
இந்த 7 ரிஷிகளையும் அருந்ததியும் நினைக்க வேண்டிய நாள், நினைத்து வழிபட வேண்டிய நாள். இது ஆண்களும் பெண்களும் சேர்ந்து இருக்கலாம். பெண்கள் கட்டாயமாக இருக்க வேண்டிய ஒரு விரதம் என்று சொல்லுகின்றார்கள். சமூக நலன்களுக்கு எத்தனையோ பாடுபட்ட இந்த ரிஷிகளை நினைத்து ஒரு நன்றி கடன், வேற ஒன்றும் கிடையாது. இந்த விரதத்தினுடைய நோக்கம் என்ன என்று சொன்னால் ரிஷிகளுக்கு செய்ய வேண்டிய நன்றி கடன். இது ஒரு ஒரு இடங்களில் ஒரு ஒரு மாதிரி வழிபடுகிறார்கள், இதை கொண்டாடுகிறார்கள். நமக்கு கொஞ்சம் சவுத்தில் வந்து இது கொஞ்சம் கம்மி, இந்த ரிஷிகளை கொண்டாடுறது கம்மி. அதுவும் நாளைக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காலையில் சுவாதி நட்சத்திரம், அதுக்கப்புறம் விசாக நட்சத்திரம். விசாக நட்சத்திரம் என்பது குருவுக்குரிய நட்சத்திரம். அந்த ஒவ்வொரு தவங்களும் ஒரு குருவாக ரிஷியைத்தான் வைத்திருந்தார்கள். அதை மகாபாரதத்தில் பார்த்தீங்கன்னா வியாச மகரிஷி வருவார். ராமாயணத்தில் பார்த்தீங்கன்னா வசிஷ்ட மகரிஷி வருவார். அதே மாதிரி அது ராமாயணத்தை எழுதினவர் பார்த்தீங்கன்னா வால்மீகி ரிஷி. இந்த மாதிரி அந்த ரிஷிகள் வால்மீகி கொடுத்தார் இல்லையா, வேதங்களை எல்லாம் கொடுத்தார் இல்லையா வியாச ரிஷி. பட் இதுக்கு பூர்வமாக இருக்கக்கூடிய சப்த ரிஷிகளை வணங்குவது. அதனால தான் சப்த ரிஷி மண்டலம் என்று வானத்திலே இந்த 7 நட்சத்திரங்கள் இருக்கும். அந்த 7 நட்சத்திரங்களோட அருந்ததிங்கிற நட்சத்திரமும் இருக்கும். அதை நோக்கி இரவிலே இந்த விரதம் இருந்து வணங்குவது என்பது அந்த ரிஷிகளினுடைய பூரணமான ஆசீர்வாதத்தை பெற்றுத்தரும். கேரளாவில் வந்து இது விஸ்வகர்மா பூஜை அப்படின்னுட்டு அவங்க கொண்டாடுறாங்க. ஜெயின மதத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மகா பர்வம் என்னட்டு இன்னைக்கு ஆரம்பித்து 11 நாட்கள் அவர்கள் மிக நீண்ட விரதம் இருப்பார்கள். நம்மெல்லாம் ஒரு நாள் விரதம் இருக்கிறோம் இல்லையா, அவங்க 11 நாட்கள். அதில் 2 விதமான பிரிவினர் இருக்குது. ஒன்று திகம்பர பிரிவுன்னுட்டு இருக்குது, ஒன்று ஸ்வேதாம்பர பிரிவுன்னுட்டு இருக்குது. இந்த 2 பிரிவுகளும் இந்த ரிஷி பஞ்சமியை மகா பர்வமாக அவர்கள் கடைபிடிப்பார்கள். மகாராஷ்டிராவில் பார்த்தீங்கன்னா அது வேறு மாதிரி இருக்கும். பாஜி பூஜா அப்படின்னுட்டு சொல்லுவாங்க. அது என்ன சிறப்புன்னு சொன்னால் அவங்க எந்த மசாலா எல்லாம் சேர்க்க மாட்டாங்க. இயற்கையாக கிடைக்கக்கூடிய இந்த காய்கறிகள் இருக்குது இல்லையா, தோட்டத்தில் விளையக்கூடிய காய்கறிகள், கத்திரிக்காய், வெண்டைக்காய், இந்த மாதிரி இருக்கிற காய்கறிகள் எல்லாம் மண்கலயத்திலே போட்டு அவர்கள் அதை ஒரு உணவாக்கி அதை படைத்து அவர்கள் இந்த 11 நாட்கள் எளிய வாழ்க்கையை வாழ்வார்கள். என்ன காரணம் அப்படின்னு சொன்னால், ஒரு லெவலில் வந்து சிக்கனமாகவும் எளிமையாகவும் தூய்மையாகவும் இயற்கை பொருள்களை கொண்டும் அப்படி தான் முனிவர்களெல்லாம் வாழ்ந்தார்கள். காயோடு நீடு கனியுண்டு அப்படின்னுட்டு சொல்கிற மாதிரி, வியன் கான மரத்தின் நீழல் கல்லணை மேல் கண் துயின்றுன்னுட்டு அவர்களுக்கு அம்ச துளிகா மஞ்சம் ஏசி மிஷின் கேட்கல. உடம்பை அந்த மாதிரி பக்குவப்படுத்தி கொண்டு எளிய வாழ்க்கை வாழுகின்ற பொழுது நம்ம பணத்தை கொள்ளடிக்க வேண்டிய அவசியமே இல்லையே, தேவையில்லாமல் சேர்க்க வேண்டிய அவசியமே கிடையாது. அதுக்கு நீ தயாராக இருக்கு. ஒரு கட்டத்தில் அப்படி வாழ வேண்டியிருக்கும், பிறருக்காக வாழ வேண்டியிருக்கும், குடும்பத்துக்காக வாழ வேண்டியிருக்கும். அப்படி இருக்கும்போது நீ அதை ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்கிறதுக்கு தான் இந்த விரதம். இந்த நேபாளத்தில் பார்த்தீங்கன்னா அது ஒரு மாதிரியாக இந்த ரிஷி பஞ்சமியை கொண்டாடுகின்றார்கள். இப்படி மசாலா சேர்க்காத உணவை கடைசியாக பால் பழங்கள் இந்த மாதிரி இருக்கக்கூடிய உணவும் காய்கறிகளையும் வைத்து படைத்து காலை முதல் விரதம் இருந்து காலையில் வந்து நல்ல முக்கியமான இடங்களாக இருந்தால், அதாவது புனித நீராடல்னு சொல்லுவாங்க. அப்படி புனித நீராடல் நம்ம வெளியில் போய் நீராடுவதற்கு வசதி இல்லை என்று சொன்னால் நம்முடைய நீராட்டத்திலே கங்கையை நினைத்து அந்த கங்கையை பாவித்து நீராட வேண்டும். நீராடிவிட்டு தூய்மையாக அவர்களை நினைத்து விரதமிருந்து மாலையிலே ஒரு விளக்கேற்றி வைத்து அந்த வானத்திலே அந்த சப்தரிஷி மண்டலத்தை பார்த்து நம்ம வணங்க வேண்டும். இதுதான் ரிஷி பஞ்சமியினுடைய ஒரு கருத்து. இதை நாம் மிக எளிதாக கொண்டாடலாம். ரெண்டாவது என்னென்னா, நாளைக்கு ஆவணி மாதத்திலே ஞாயிற்றுக்கிழமை. பல குடும்பங்களை பார்த்தீங்கன்னா ஆவணி மாதத்திலே ஞாயிற்றுக்கிழமையை வந்து சூரிய பகவானுக்கு பூஜை செய்வது வழக்கம். அதன் மூலமாக ஒரு ஆத்ம சக்தி கிடைக்கும், சூரியனுடைய அவருடைய பேரருள் நமக்கு கிடைக்கும். இது மூணாவது ஞாயிறு. காலையில் எழுந்து வேற ஒன்றும் பண்ண வேண்டியதில்லை. நீங்கள் முடிஞ்சால் ஒரு சக்கரை பொங்கல் வச்சு சூரியனுக்கு ஒரு படையல் போடுங்க. தேங்காய் வெத்தலை பழம்லாம் வச்சு ஒரு சக்கரை பொங்கல் வச்சு எப்படி தைப்பொங்கல் கொண்டாடுவீங்களோ அதையே ரொம்ப சிம்பிளாக, தைப்பொங்கல் கொஞ்சம் விரிவாக கொண்டாடுவோம். நாளைக்கு சிம்பிளாக கொஞ்சோண்டு பொங்கல் பண்ணி அந்த சூரியனுக்கு படையலிட்டு நீங்கள் சூரிய நமஸ்காரம் செய்து அந்த சூரியனுடைய காயத்ரியோ சூரியனுடைய நாமாவையோ, ரொம்ப எளிமையான நாமத்தை சொல்கிறோம் பாருங்களா. ஓம் கிரணி சூர்யாய நமகா, கிரணங்களை உடைய சூர்யாய நமகா அப்படின்னு சொல்லணும். அது 21 தரம் அந்த மந்திரத்தை சொல்லி கிழக்கு நோக்கி வணங்கலாம். நாளைக்கு ரிஷி பஞ்சமி, ஆவணி மாதம் சூரிய பூஜை, இதை இரண்டையும் நீங்கள் செய்வதன் மூலமாக நல்ல ஒரு வாழ்க்கையை அமையலாம். குறைகள் நீங்கி நிறைகள் நிறைந்த ஒரு வாழ்க்கையை நாம் அடையலாம். அதற்கான பூஜையும் விரதமும் தான் நாளைய ரிஷி பஞ்சமி விரதமும் சூரிய பூஜையும்.